Taste Daily.
அவன் இந்த போட்டோ பாருங்க, இப்படி இப்படி சாஞ்சிக்கிட்டு இப்படி இப்படி அப்படி நிற்பார். அவர் நடிகன் தான் ஏற்கனவே, ஆனால் ஜெயிக்கலையே நடிகை. அந்த நடிப்பு இங்கே வந்து நடிச்சு எங்களெல்லாம் ஏமாத்திட்டு எங்களுக்குள்ள இதுல எல்லாம் போய் வந்து ஒரே ஒரு போட்டோவை எடுத்ததை வச்சுக்கிட்டு நீ இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார், எங்கங்க சொன்னாரு? உயிரோட இருக்கிறப்ப ஏகே படிச்சுல இருந்து டிஎஸ்பி ஆபீஸ்ல ஏஎஸ்பி ஆபீஸ்ல போய் உள்ள நின்று ஏகே படிச்சுல நெஞ்சில நிறுத்தி பேசினவர். தமிழ்நாட்டுல யாராவது ஒன்று சொல்லுங்க, புலிகளுக்காக என்ன கிழிச்சு விட்டான்னு கேட்கறேன். ஈரோட்டு தேர்தலையே உனக்கு பத்தாயிரம் ஓட்டு போனதுல வந்துச்சு, இந்த இடம் பாரு என்ன நடக்குது. எவன் இங்க வந்து எவன் என்னத்தை என்னத்தை கிழிக்க போறாங்க போய், அவங்க பாட்டு அங்க பண்ண போறாங்க, நம்ம பாட்டு இங்க இருக்கலாம் போறோம். இதை ஒரு வேலையை வச்சு நம்ம பண்ண முடியாது, போடு அப்படின்ட்டு கடுப்புல போட்டார். அந்த நேரத்தில் seeman அங்க போயிருந்தார். அவர் ஒரு ராணுவ தலைவர். ராணுவம் மட்டும் இல்ல, அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இலங்கையில ரெண்டாயிருந்த பகுதியில ஒரு பகுதியினுடைய அந்த அரச கட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகத்தின் உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு தலைவர். தனியா ரூபா நட்டு இல்ல, பாஸ்போர்ட் இல்ல, இந்த ரெண்டை தவிர அங்க என்ன இல்லாம இருந்துச்சு? எல்லாம் இருந்துச்சு. என்ன படை இல்லாம இருந்துச்சு, என்ன நிர்வாகம் இல்லாம இருந்துச்சு, காவல்துறை இல்லாம இருந்துச்சா, ராணுவத்துறை இல்லாம இருந்துச்சா, தற்கொலை படை இல்லாம இருந்துச்சா, என்ன இல்ல?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் திரு kudanthai arasan அவர்கள். சமீபத்தில் இந்த seeman அவர்கள் பேசின இந்த பெரியாரை குறித்து பேசின விமர்சனங்கள், இதை பற்றி நம்மோடு கலந்துரையாட இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம். எவ்வளவு நேரம் பார்த்த நீனு? எவ்வளவு நேரம் பார்த்த தலைவர்? எவ்வளவு நேரம் பார்த்த? பத்து நிமிஷம் கூட ஏழு நிமிஷம் கூட இதாக இருக்காது அந்த கான்வாய். இதெல்லாம் நீங்க இந்த ஆளு பேசான நான் கேட்ட பதில் சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? சொல்ல சொல்லுங்க. பஸ் நான் கேட்குறேன், ஒரே ஒரு போட்டோ தலைவரோடு இருக்கிற போட்டோ தான் வெளியிட்டு இருக்க. சாப்பிட்டேன்னு சொல்லல, எங்க அந்த போட்டோ? வேற எங்கெங்க இருந்த? எத்தனாம் தேதி யாரோட இருந்த? சொல்லு சொல்லு. உனக்கு ரெண்டு வந்து இப்போ ஒரு பெண்கள் புலின்ற பேர்ல ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சு ஆதாயங்க தேடுறவங்களை வச்சுட்டு பேசுற. இந்த அடுத்தது மறுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்கியா? நான் கேட்டிருக்கேன். நான் இன்னைக்கு இந்த வரலாறு இந்த ஊடகத்தின் வழியா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கா ஒரு டெக்ஸ்டைல்ஸ் இதுல வந்து ஒரு மிகப்பெரிய கைதேர்ந்த நிபுணர் ஒருத்தர், திருப்பூரை ஈரோடை சேர்ந்தவர். அவர் அந்த படிப்பு உயர் படிப்பு வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரியில் படிச்சுட்டு அவர் வர, நான் அதாவது மீட்டிங்ல பேசியிருப்பேன். அதில் கூட முழுசா பல என்ன சொல்கிறேன் பாருங்க. அதில் அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு முறையும் ஃப்ளைட்டு போகிறப்ப இலங்கை வழியாக இறங்கி போகிறப்ப அந்த டிக்கெட் காசு குறைச்சாப்ப சில இதெல்லாம் கொடுப்பான், ஃபுட்டு இந்த மாதிரி சில, ஏன்னா இலங்கையுடைய சுற்றுலா இதுக்காக கொடுப்பாங்க அங்கே இறங்கி போகிறதுக்கு. அதனால என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே அந்த டிக்கெட் தான் போடுவாங்க எல்லாருமே. தமிழ்நாட்டிலேருந்து போகிறப்ப இலங்கை போய் தான் போவாங்க. அதே மாதிரி ஃபியூல் நிரப்புறதும் அங்கேருந்து வரப்போ இங்கேருந்து நிரப்பி இப்படி போகிறப்ப ஒரு கணக்காக பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி இலங்கையில் இறங்க வேண்டிய அவருக்கு தூரம். அப்புறம் அது தரப்ப இலங்கையிலையும் சில தொழில் ரீதியாக வர்த்தகத்தை உருவாக்கிட்டார். கொஞ்ச நாள் அவருக்கு ஆசை, எப்படியாவது தலைவரை பார்க்கணும்னு ரொம்ப கடுமையான ஆசை. அந்த ஆசையில் என்ன பண்றாரு, முயற்சி பண்றாரு, அமையவே இல்லை. சடனாக அவர் தொழில் செய்கிற ஒருத்தர் மூலியமா, எனக்கு தெரியுமே இது என்ன பெரிய விஷயம், அழைச்சி போறேன்ட்டாரு. அவங்க வழியா ஒரு நாள் தலைவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணி போறாங்க.
அப்போ போய் இருந்து இருந்து அவருக்கு நீண்ட நெடிய நாள் கனவு ஆசையில தலைவரை பார்த்துறாரு. யதார்த்தமாக அவங்க அழைச்சிட்டு போன முக்கியமான புலிகள் இதெல்லாம் முக்கியமானது பார்க்கணும், ரொம்ப நாளாக அது போட்டுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் கிடச்சி பார்க்கணும்னு விருப்பப்பட்ட பிறகு போயிட்டாங்க. தலைவர் பேச ஆரம்பித்தோடனே என்ன சரிங்க சரின்னா அவர் நான் வந்து டெக்ஸ்டைல்ஸில் ஒரு அட்வான்ஸ்டு டைப் ஆஃப் எல்லா இதுவும் நான் டெக்னாலஜி படித்து வச்சுருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கேன், இதான் இதானே. அப்படியா இதில் அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து உலகின் அமெரிக்கா, ரஷ்யா இந்த மாதிரி பல நாடுகளுக்கு வந்து அவங்க இராணுவம் போட்டிருக்க ட்ரெஸ்லாம் நான் தான் துணி அனுப்புகிறேன்னு. என்னது இராணுவம் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு அது அந்த நாட்டுக்கு துணி அனுப்புறீங்களா, இது எனக்கு தெரியாமல் போச்சே சொல்லுங்கன்னு இருக்காரு. ஆமாம் ஆமாம் இது மாதிரியா, அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கப்ப அந்த துப்பாக்கிக்கு காட்டன் ஒன்று இருக்கும், தொடச்சி இது பண்ணுது, அந்த காட்டன் டன் கணக்கில் எடுப்பாங்க. அப்போ டக்குன்னு தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, பேசிட்டு இதுக்கெல்லாம் கூட நாங்கள் வெளில தான் வாங்குறோம், இது என்ன காஸ்ட் வரும்னு கேட்டிருக்காரு டக்குன்னு. அவர் என்னன்னா இப்போ உதாரணமாக அந்த காட்டன் ஒரு டன்னுடைய மதிப்பு ஒரு எழுபதாயிரம்னு வச்சுங்களேன், ஆறு மடங்கு கூடு கூடுதலாக பில்லு சொல்லியிருக்காரு. இவர் வந்து எழுபதாயிரம்னு சொல்லியிருக்காரு, அது ஆறு மடங்கு கூட இருக்குது. டக்குன்னு தலைவருக்கு அப்படியே சடனாக இதாகிட்டாராம். உடனே இல்லை நீங்கள் நம்ம திரும்ப பேசணும்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டு உடனே எடுக்க சொல்லிட்டாராம். எவ்வளோ நாளாக எவ்வளவு காட்டன் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு காசு போயிருக்கு அப்படின்ட்டு திரும்ப இவரை கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு. வர சொல்லி நான் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தேன், மிகப்பெரிய ஒரு இதில் சம்மந்தப்பட்டவங்க நம்ம மக்களுடைய காசு ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி நம்ம ரத்தம் செஞ்சு உழைச்சி கொடுக்குற காசு எல்லாம் வெளிநாட்டிலேருந்து போயிருந்ததுங்கிறது, அந்த காசை வந்து ஒரு இன விடுதலை போராட்டத்துக்காக செலவு செய்கிறப்ப அந்த காசை வந்து நம்மள்கிட்ட வந்து லாபம் பண்ணலாம், ஆனால் இவ்வளவு துரோகம் பண்ணக்கூடாது. இவ்வளோ நாளாக போயிருக்கிறது எனக்கு ரொம்ப கேட்டுன்னு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நான் அதெல்லாம் நிறுத்த சொல்லிட்டேன். இது நீங்கள் என்ன இன்னும் என்ன குறைச்சலாம் பண்ண முடியும்னு கேட்டு கொட்டேஷன் வாங்க கொடுக்க பார்த்து வந்து ஃபாலோ பண்ணி அவர் கொடுக்க சொல்லிட்டாங்க. அவர் தான் திரும்ப ஃபுல்லாக காட்டன் அனுப்ப ஆரம்பிச்சார். துப்பாக்கி தேவையான காட்டன், அந்த நார், அது இது அந்த அந்த இது சம்மந்தமாக அனுப்பணும். அப்புறம் தான் அடிக்கடி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இவங்க எப்போல்லாம் விளங்கி போகிறாரோ அப்போல்லாம் அடிக்கடி பேசுறோன்னு நிறைய அரசியல் போகுதுன்னு அவர் தலைவர் இயக்கம் என்ன பண்ணிச்சு, இவர் வழியாக கடிதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த கடிதம் வந்தாலும் அவர் வழியாக தான் அவர் எடுத்து வந்துருவார். அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்கன்னா அவர் எடுத்து வந்துருவார். இது வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டர் மாதிரி ஆயிட்டாரு, இயக்கத்துக்கு விசுவாசி ஆயிட்டாரு, தலைவர்கிட்ட நெருக்கமாயிட்டாரு. அப்படி ஆனவர் அப்பதான் இந்த விஷயம் சொல்றாரு அந்த பேச்சுல, இந்த உடைக்கு நான் டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அந்த உடையோட டிசைன் என்னன்னா, நீங்க வெயில்ல போட்டீங்கன்னா வேர்க்காது, குளிர்ல போட்டீங்கன்னா இதமா இருக்கும், இதமா இருக்கும். அதனால எந்த இடத்துல போட்டாலும் கூலிங் கிளாஸ் மாதிரி ஒயிட்டு கூலிங் கிளாஸா மாறுதுல, அது மாதிரி அந்த உடையும் சூழ்நிலைக்கு ஏத்தாப்பாறு தகவமைச்சு கொள்ற அந்த உடைய செஞ்சிருக்குன்னு சொல்லி அதுதான் வெளிநாடு உடனே அதை பட்ஜெட் கேட்டு அவர் வடிவமைச்சதான் கடைசியா தலைவர் போட்டிருந்த புலிகள் போட்டிருந்த உடை.
அவர் போட்டிருந்த தலைவர் இயக்கத்துக்கு தேவையான உடையை வந்து தயாரித்து கொடுத்தவர் அவர் தான். அவரு தான் கடிதம் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த கடிதம் குளத்தூர் மணியனுக்கு வரும், கோவை ராமகிருஷ்ணனுக்கு வரும், வைகோவுக்கு வரும், இவங்க நெடுமாற ஐயாவுக்கு போகும், அப்படி போவோம். அப்போ ஒரு முறை சீமானுக்கு கடிதம் போகுது, பாலுமகேந்திரன் இந்த டீம்ல பார்க்கணும்னு சொல்லி. இவர் பார்க்கணும்னு விருப்பப்பட்டதை வந்து இந்த டீம் அதை ஒரு டைம் அமையிறப்ப இந்த கடிதம் வந்து அங்கே போயிட்டு அந்த கடிதம் குளத்தூர் மணியனுக்கு வந்துருச்சு. குளத்தூர் மணியனை இது என்ன சும்மா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வேலையா? இந்த கடிதம் வந்த பிறகு அவர் யாரு, எந்த ஊர், எத்தனை பேர் அண்ணன் தம்பி, சரியானவரா தப்பானவரா, போலீஸு உளவுத்துறை இந்திய உளவுத்துறைக்கு தொடர்பு உள்ளவரா, இவர் அனுப்பலாமா வேணான்னு தகரவு சேகரித்து இவங்க ஒரு நோட் பேட் மாதிரி வச்சு கடிதம் அனுப்பணும். இவருக்கு வந்து குளத்து மணி இதே டெய்லி அஞ்சு கடிதம் வந்து யார் என்னன்னு விசாரிக்குது, தூக்கி போடுப்பா, எவன் இங்கே வந்து எவன் என்னத்தை என்னத்தை கிழிக்க போகிறாங்க போய், அவங்க பாட்டு அங்கே பண்ண போகிறாங்க, நம்ம பாட்டு இங்கே இருக்கிறலாம் அனுப்புகிறோம், இதை ஒரு வேலையை வச்சு நம்ம பண்ண முடியாது, அவ போடு அப்படின்ட்டு கடுப்பில் போட்டார். சும்மா இது ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்குன்ட்டு அந்த நேரத்தில் கடுப்புல நான் தூக்கி ஓரமாக வச்சுட்டார். அந்த நேரத்தில் seeman அங்கே போயிருக்காரு. அப்போ பார்க்கணுப்ப ஏற்கனவே கடிதம் கொடுத்துருக்குறோம், இந்த சந்திக்கணும்னுலாம் பல முறை முயற்சி பண்ணிடணும். அப்படியான்னு அங்கே புலிகள் அமைப்பில் நிரு அலுவலக நிர்வாக ரீதியாக இருக்கிறவங்கள்ட்ட சொன்ன பிறகு அப்போ பார்க்கணும் முடிவு பண்ணுறப்ப ஒரு அந்த கான்வாய், இது வந்து இவர் நினைக்கிற மாதிரி ஏதோ புரோட்டா மாஸ்டர் கிடையாது தலைவர். முனியாண்டி விலாசில் வந்து ஆடை அறுத்து விற்கிறவங்கள அந்த கசாப்பு கடையில் ஓதி இந்த இது என்ன கலால் சொல்லி ஓதி அறுக்கிற ஆள் கிடையாது, என்ன ஹலால் அறுக்கிற ஆள் கிடையாது.
ஹலால்.
அவர் ஒரு இராணுவ தலைவர். இராணுவம் மட்டும் இல்லை, அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இலங்கையில ரெண்டா இருந்த பகுதியில் ஒரு பகுதியினுடைய அந்த அரச கட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகத்தின் உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு தலைவர், விதிக்கு உட்பட்டு தலைவர், போராட்டத்துக்கு ஆயுத போராட்டத்தினுடைய தலைவர், நாட்டுக்கும் அவர் தான் தலைவர். என்ன ரெண்டு ரெண்டு இல்லை, தனியா ரூபா நட்டு இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, இந்த ரெண்டை தவிர அங்க என்ன இல்லாம இருந்துச்சு? எல்லாம் இருந்துச்சு. என்ன படை இல்லாம இருந்துச்சு, என்ன நிர்வாகம் இல்லாம இருந்துச்சு, காவல்துறை இல்லாம இருந்துச்சா, ராணுவத்துறை இல்லாம இருந்துச்சா, தற்கொலை படை இல்லாம இருந்துச்சா, புலிகளுக்கு வந்து கடல் படை இல்லாம இருந்துச்சா, விமானப்படை இல்லாம இருந்துச்சா, என்ன இல்ல? எல்லா கட்டமைப்பும் இருந்துச்சு, எல்லா திட்டம் சட்டம் எல்லாம் சரியா போயிட்டு இருந்துச்சு. அதுனா ஒரு அரசு, ஒரு அரசாவும் இருந்தாச்சு, ஒரு போராளி இயக்கமாகவும் இருந்துச்சு. அப்படி போராளி இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவன் நீ ஈஸியா சந்திக்க முடியாது. அப்படி சந்திக்கிறதுக்கு கேட்கிறப்ப அந்த கான்வாய் கிளம்புறதுக்கு முன்னாடி எத்தனை செகண்டோ செகண்டில் கிளம்பு போகணும். ஏன்னா இராணுவம் பாதிப்பு வந்துச்சுன்னா அவ்வளோதான். அந்த மாதிரி கிளம்புறப்ப பத்து நிமிடம் கேப் இருக்கு. இவங்க அந்த விசாரணை இதில் இருக்கிறாங்க, மெசேஜ் போகுது, சரி பத்து நிமிடம் இருக்குதே வர சொல்லிடுங்கன்ட்டாங்க.
உள்ளே போனாங்க, அழைச்சி விட்டாங்க. அப்போ இவங்க போய் சேர்றதுக்கு மூணு நிமிஷம் போய் பாக்கி ஏழு நிமிஷம் இருக்கு. உள்ளே போகிறாங்க. போனோடனே இது மாதிரி நான் சீமானே நான் பல மாதிரி வச்சிருந்தேன். அவன் இந்த போட்டோ பாருங்க, இப்படி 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 சாஞ்சிக்கிட்டு இப்படி இப்படி அப்படியே நிற்பார். அவர் நடிகன் தான் ஏற்கனவே, ஆனால் ஜெயிக்கலையே நடிகை அந்த நடிப்பு. இங்கே வந்து நடிச்சு எங்களெல்லாம் ஏமாத்திட்டு எங்களுக்குள்ள இதுலெல்லாம் போய் வந்து கோடம்பாக்கத்துல விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபர், கோடம்பாக்கத்தில் சினிமாக்காரங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நின்றுட்டு போட்டோ எடுத்தார், அவ்வளோதான். தலைவர் மூஞ்சி நல்லா பாருங்க, இந்த ஆள் மூஞ்ச பாருங்க. தலைவர் வந்து தெரியாத மாதிரி நிற்பார், நல்லா பாருங்க. அண்ணன் திருமாவோட பேசிட்டு இருக்க போட்டோ பாருங்க, அண்ணன் கொளத்தூர்மணியோட பேசிட்டு இருக்க போட்டோ பாருங்க, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணனோட பேசிட்டு இருக்க போட்டோ பாருங்க, அண்ணன் ஐயா பழநெடுமாறோட பேசிட்டு இருக்க போட்டோ பாருங்க. பத்து வருஷம் சீமான் பாக்குறதுக்கு முன்னாடி பார்த்தவர் எங்க அண்ணன் த எரிச்சது மாதிரி திரும்ப ஏன் அன்னைக்கு நான் எல்லாம் கூட கார்ல ஒரு கார்ல இருந்தேன், எங்க போறேன்னு தெரியும், எங்கேயும் போறோம் அவசர அவசரம் பதட்டமா பேசியிருந்தாரு. போக போற பொசுக்குன்னு கிளம்பிட்டாரு. எங்க அண்ணன் வன்னியரசு போயிட்டு வந்தாரு. எவ்வளவு பேர் போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்காக உழைச்ச நபர்கள் ஏராளம். ஆர்பிஎஸ் ஸ்டாலினோட நீலாம் ஒரு ஆளா? கும்பகோணத்துல இருந்த ஆர்பிஎஸ் ஸ்டாலினா உயிரோட இருக்கிறப்ப ஏகே படிச்சுல இருந்து டிஎஸ்பி ஆபீஸ்ல ஏஎஸ்பி ஆபீஸ்ல போய் உள்ள நின்று ஏகே படிச்சுல நெஞ்சில நிறுத்தி பேசினவரு. தமிழ்நாட்டுல யாராவது ஒரு சொல்லுங்க, என்னத்தை கிழிச்சு விட்டான்னு கேட்கிறேன். புலிகளுக்காக என்ன கிழிச்சு விட்டான்னு கேட்கிறேன். ஈழத்தை புலிகளை விடுங்க, ஈழ தமிழர்களுக்காக என்னத்தை ஒரு பிட்டை எடுத்து போட்டிருக்கியா? தமிழ்நாட்டை செத்து மடிஞ்சிட்டு இருக்கான வந்து மீனவன், அவனுக்காக என்ன பண்ண? ஒரே ஒரு போட்டோவை எடுத்ததை வச்சுக்கிட்டு நீ இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு அவரு சொன்னாரு இவரு சொன்னாரு, எங்கங்க சொன்னாரு? ஒன்னே முக்கால் வருஷம் சாதிக்காக இயக்கத்தை விட்டு வெளியேறிய தலைவருங்க. என்னை இயக்கம் வேணாம், சாதி இருக்கக்கூடாது, சாதி அடிப்படையில கருத்து இருந்தால் இந்த இயக்கம் சீக்கிரம் அழிஞ்சிரும், அதனால தமிழர்களுக்கு சாதி கிடையாதுன்னு உருவாக்கி நடைமுறைப்படுத்துறப்ப ஏற்பட்ட சிக்கலுக்காக ஒன்னே முக்கால் வருஷம் இயக்கத்திலிருந்து பிரிந்திருந்து அந்த மீண்டும் அந்த முடிவை எடுத்து அந்த தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுத்த பிறகுதான் இயக்கத்துக்கு மீண்டும் தலைமையேற்று அந்த படையை நடத்திய தலைவன் வரலாற்றில் சுயசாதி பெருமை பேசக்கூடிய ஒரு சீமான் மேதகு தலைவர் பிரபாகரன் சொன்ன அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை அவர் அந்த மண்ணுக்கு நாட்டுக்காக தமிழ் தேசியம் பேசுற. நீ என்ன வரையறை சொல்லு, லெனின் அடிப்படையில் சொல்றியா சொல்லு, தேசிய வரையறை வரையறை எப்படி சொல்லு. இப்ப பாண்டிச்சேரி நாங்க எப்படி பேசுறது, தமிழ்நாட்டை எப்படி எடுக்கிறது, ஈழத்தை எப்படி எடுத்துக்கிறது, என்ன வரையறை சொல்லு, நீ சொல்லு.
சரி, இந்த
சும்மா போகாத ஊருக்கு வந்து வந்து வழி சொல்லிக்கிட்டு மிக கேவலமா அரசு கேவலமான பச்சை அரசியலை புழுகு மூட்டை அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால எங்க ஆளுங்க இன்னைக்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நேத்தி குடும்பம் வச்சிருக்காங்க, இன்னைக்கு குடும்பம் வச்சிருக்காங்க. மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பு உன் மன்னிப்புலாம் வேணாம், இந்த மாதிரி நடமாட முடியாது. பெரியார தொட்டவன் எவனும் தமிழ்நாட்டை ஜெயிச்சுக்கிறாங்க, எழுதி வச்சுங்க. பெரிய பெரிய ஆளானப்பட்ட ஆள்லாம் முயற்சி பண்ணி முடிஞ்சிட்டு திரும்ப பெரியார் காலில் போய் விழுந்தாங்க. பெரியாரியமும் திராவிடம் தான் அவங்க கேஸ் செலவு வச்சாங்க. மாப்போசி வச்சிருந்தா மாப்போசி எவ்வளவு நாள் தெரியும்? தமிழ் தேசிய அரசு மாப்போசிக்கு ஒருத்தர் செலவு வைக்கல, கலைஞர் தான் செலவு வச்சாரு. அதனால சீப்பா ஆயுத்தம் நடந்து எல்லாரும் இதுதான். எங்களுக்கு நாங்க இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல கருப்பு சிவப்பு கருப்பு சித்தாந்தமும் சிவப்பு சித்தாந்தமும் நீல சித்தமும் ஒன்னா சிறப்பா போயிட்டு இருக்கு. உன்னுடைய காவி சித்தாந்த கூட்டணியுடைய அம்பலம், அந்த கூட்டணி அம்பலப்பட்டுருச்சு. ரஜினியை பார்த்த பிறகு நீ பேசுற பித்து அதிகமாயிடுச்சு. உனக்கு அண்ணாமலை உனக்கு வந்து இதை அரவணைக்கிறதும் பேசுறதும் ஆதரவு தெரிவிக்கிறதும், நீ யாரோட நண்பன், யாரோட கூட்டாளி, யாரோட தரவு வேலை பார்க்குற அடிமைன்னு, நீ யாரோட அடிமைன்னு எங்களுக்கு தெரியும். இந்த அடிமைத்தனத்துல இருந்துக்கிட்டு நீ மேதாவித்தனம் பண்ணி மேலே வரலான்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண ஈரோட்டு தேர்தலையே உனக்கு பத்தாயிரம் ஓட்டு முழந்து வந்துச்சு. இந்த இடம் பாரு என்ன நடக்குது.
சரி, நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகளை சீமான் மேலே வச்சிருக்கீங்க, என்ன பதில் வருதுன்றதை பார்த்து நம்ம மீண்டும் நம்ம பேசுவோம். பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்களே தெளிவடையட்டும். நன்றி.
நன்றி, வணக்கம்.